ரெண்டாவது உலக கொங்கு மாநாடு எதற்காக நடக்குது? இந்த நடக்க இருக்க கொங்கு மாநாடு வந்து கொங்கு மக்களை தாண்டி மாற்று சமுதாய மக்கள்கிட்ட எந்த மாரி ஒரு பயனை ஏற்படுத்தும்? அத்திக்கடவு அவிநாசி.
எத்தனையோ திட்டம் கிடக்குது, அது மட்டும்தான் சொல்கிறதுக்கு பேர் முன்னால் இருக்குது, அதனால் சொல்லி போடுறீங்க.
ம். ம்.
எந்த மாநாட்டுக்கு குடும்பத்தோடு போக முடியும்? கவுண்டனை வெட்டு, கவுண்டச்சியை கட்டு அப்படிங்கிற ஒரு அநாகரிகம், அந்த அநாகரிகமான எண்ணங்கள் அடியோடு ஒளிந்து போகணும்.
ரெண்டாவது உலக கொங்கு மாநாடு எதற்காக நடக்குது?
அழிந்து வரும் தமிழர்களின் பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டி நடக்கு. மேற்கொண்டு விவசாயிகள் விளைவித்த பொருட்களுக்கு ஏற்றுமதிக்கான வாய்ப்பை அரசு உருவாக்கிட வேண்டும். ஏற்றுமதிக்கான வாய்ப்பை அரசு உருவாக்கிட வேண்டும்.
ம்.
கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் சமுதாயத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும். எனக்கு விவரம் தெரிஞ்ச ரொம்ப எளிய எங்கள் கொங்கு சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. இருக்க வீடு கூட இல்லாமல் இருக்காங்க, காடு கூட இல்லாமல் இருக்காங்க. எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்திலே வந்து எஸ்சின்னு இதுக்கு கீழே இருக்கக்கூடிய சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க மகன் மகள் இன்னும் இன்றைக்கி வரையும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒதுக்கீடு இருக்குது, சலுகைகள் இருக்குது, அரசு கொடுக்குது. ஆனால் எங்கள் வகை சார்ந்தவங்க அந்த அளவுக்கு மார்க் எடுத்திருந்தும் கூட, அங்கீகாரம் இருந்தும் கூட இட ஒதுக்கீட்டில் வந்து ரொம்ப தாழ்ந்து போயிடுறாங்க. இன்னும் பார்க்க போனால் வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, சாணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. திறமை அதிகமாக இருந்தும் வாய்ப்பு இல்லை. அப்படிங்கிறப்ப ஏன் வந்து இந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து மனிதர்களை வந்து நோகடிக்கணும்? அவங்க அவங்களுடைய தகுதியின் அடிப்படையில் கொடுக்கட்டும், ஜாதியினுடைய அடிப்படையில் நிர்ணயிக்க வேண்டாம். ஒரு வேண்டுகோள். கொங்கு குலதெய்வ கோயில்களின் பராமரிப்பிலும் நிர்வாகத்திலும் அரசாங்கம் தலையிடக்கூடாது. ஏன்னா எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் வேர்வை சிந்தி கொண்டு போகிறோம், பண்ணுறோம், எல்லாம் பிடிக்கிறோம். மறுபடியும் அரசாங்கம் பணம் சேர்ந்த வாட்டி வந்து அதில் வந்து தலையிடக்கூடாது. இது ஒன்று. ஏன்னா மக்களினுடைய நிர்வாகத்தில் தான் பொதுவாகவே கோவிலே இருக்கணும். ஆனால் அரசனுடைய நிர்வாகத்துக்கு போனால் அதே மாதிரி வந்து இன்னும் எத்தனையோ சொல்லலாம், சர்ச்சு சொல்லலாம், மசூதி சொல்லலாம், இன்னும் எத்தனையோ சொல்லலாம்.
ம்.
எல்லாத்தையும் பண்ணட்டும். அவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு இவ்வளோ கொடுக்குறாங்கல்ல, அரசு அந்த அளவுக்கு வந்து கொடுக்குதல்ல, ஏன் இதுக்கு மட்டும் அரசு எங்கே போச்சு? கிடப்பில் உள்ள கொங்கு நீர்ப்பாசன திட்டங்கள் அனைத்தையும் செயல்படுத்த வேண்டும். எத்தனை திட்டம் கிடப்புலேயே கிடக்குது,
அத்திக்கடவு அவிநாசி திட்டம். ம்.
எத்தனையோ திட்டம் கிடக்குது.
ம். ம்.
அது மட்டும்தான் சொல்கிறதுக்கு பேர் முன்னால் இருக்குது, அதனால் சொல்லி போடுறீங்க.
ம்.
இன்னும் எத்தனையோ திட்டம் இருக்குது.
ம்.
கிடப்பில் இருக்கக்கூடிய அத்தனை நீர்ப்பாசன திட்டங்களையும் செயல்படுத்த வேண்டும். நீர் காற்று மாசுபடுவதை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது வந்து அரசு எங்கே கவனிச்சுது, எதை கவனிச்சுதுன்னு தெரியல.
இங்கேருந்து மேட்டூர் அணையிலேருந்து கடல் போய் அந்த காவிரி நதி சேர்ற வரையும் காவிரி கரை ஓரங்கள் எப்படி இருக்குது, காவிரியில் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம நீர் ஆதாரம் எப்படி மேம்படும், நிறைய சொல்லலாம். சொல்லப்போனால் அந்த மாநாட்டுக்காக Singapore, Malaysia, America, Ilangai, England, Africa, Canada, Australia மற்றும் வளைகுடா நாடுகளிலிருந்து இன்னும் பல்வேறு நாடுகளிலிருந்து அனைத்து கொங்கு மக்களும் வராங்க, கொங்கு சொந்தங்களும் வராங்க. ஆக அனைவரும் நம்ம குடும்ப விழா போல் இந்த கொங்கு மாநாட்டில் கலந்து கொண்டு, இது விழான்னு சொல்லக்கூடாது, கும்பாபிஷேகம்னு சொல்லலாம். எந்த மாநாட்டில் வந்து 108 கோபூஜை நடந்தது, அவங்கவுங்க பாரம்பரிய கலாச்சாரத்தை எல்லாம் கொண்டு வந்தாங்க, நிலைநிறுத்தி காட்டினாங்க. எந்த மாநாட்டுக்கு குடும்பத்தோடு போக முடியும்?
ம்.
ஆக குடும்பத்தோடு போய் பார்க்கக்கூடிய ஒரே மாநாடு அது எங்கள் கொங்கு மாநாடாக தான் இருக்கும். ஏன்னா இந்த கொங்கு மாநாட்டில் வந்து சின்ன 5 வயசு குழந்தையிலேருந்து 80-90 வயசு முதியவங்க வரையும் பார்க்குற அளவுக்கு ஒயிலாட்டம், கும்மி ஆட்டம், பெருஞ்சலங்கை ஆட்டம் மற்றும் நம்மளுடைய கலாச்சாரம் மாட்டு வண்டியில் இருந்து உரல்ல இருந்து அம்மியிலிருந்து அத்தனையும் வருது. நம்ம கொங்கு குலம் இப்படி தான் இருந்தது, நம்ம இப்படி தான் என்ன ஆக போகிறோம் அப்படிங்கிறது நம்ம சந்ததிகள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், வரணும். நம்ம கலாச்சாரம் பெருகணும். மேற்கொண்டு நம்ம சமுதாயத்துக்குன்னு ஒரு பாதுகாப்பு இருக்கணும். அங்கங்கே வந்து உடனே நம்மளுக்கு பாதுகாப்பு யார் வராங்க? இன்றைக்கி கீழே இருக்கிறவங்க நம்மளை ஏச்சி பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது இருக்குது. ஆக எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை. வருங்கால எங்களுடைய பொட்டை பிள்ளைங்கள்லேருந்து குழந்தைங்கள்லேருந்து எதுலேயும் ஒரு பாதுகாப்பு இல்லை. எங்களுக்காக பாதுகாப்பு வேணும். ஆக எங்கள் குடும்பம் மேலோங்கி இருக்கிறதுக்காக ஒவ்வொரு தனி மனிதனும் உணர்வோட சேர்த்து சேர்த்து எறும்பு சேர்த்துற மாதிரி சேர்த்து சேர்த்து இந்த மாநாட்டை உருவாக்கிட்டு இருக்கோம். ஆக இந்த மாநாடு மிக சிறப்பாக நடைபெறும். மிக சிறப்பாக நடைபெற வேண்டி எல்லாம் வல்ல பராசக்தியை நான் மனசார வேண்டுறேன். யாரை எப்படி வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் பேசலாம். கவண்டனை விட்டு கவண்டச்சியை கட்டு அப்படிங்கிற ஒரு அநாகரிகம், அந்த அநாகரிகமான எண்ணங்கள் அடியோடு ஒளிந்து போகணும். ஆக நாங்கள் எதுவும் ஆத்மார்த்தமாக செய்வோம், அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி செய்ய மாட்டோம். அசிங்கப்படுத்தி செய்யக்கூடிய ஜென்மங்கள் நாங்கள் அல்ல.
சில கோயில்லாம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் அப்படின்னா கரெக்டாக அந்த குடும்ப வரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பத்துலேருந்து வந்தே ஆகணும். அந்த மாரி நடக்குதா இல்லை மக்கள்கிட்ட பொதுவான நிதியாக திரட்டுறீங்களா எந்த மாரி?
இது காராள வம்சம்.
ம்.
இது ஒவ்வொரு சிறு துளிக்கும் ஒவ்வொரு மகத்துவம் உண்டு. ஏன்னா நதிநீர் ஒரு துளி மட்டும் இருந்தால் அதனுடைய பெருமை இழந்துடும். அத்தனை துளியும் சேர்ந்தாதான் அது நதியாகும். அதுபோல் காராள வம்சத்தில் வந்து kongu மக்கள் அனைவரும் அவங்க அவங்க குடும்ப விழாவாக தான் இதை நினச்சி செஞ்சிகிட்டு இருக்கிறோம். விருப்பப்பட்டவங்க கொடுக்குறாங்க, விருப்பப்பட்டவங்க அவங்க விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க. யாருக்கிட்டையும் கட்டாயப்படுத்தி எதுவும் கேட்குறதும் இல்லை, வாங்குறதும் இல்லை. ஆக அவங்கவங்க குடும்ப விழா அவங்கவங்க விழாவை அவங்கவங்க சிறப்பாக செய்கிறாங்க. அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு.
இந்த நடக்க இருக்க kongu மாநாடு வந்து kongu மக்களை தாண்டி மாற்று சமுதாய மக்கள்கிட்ட எந்த மாரி ஒரு பயனை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் எல்லா பயனும் ஏற்படும். இன்றைக்கி வந்து PCR கேஸுன்ட்டு இருக்கு, எத்தனை கம்யூனிட்டி இருக்குது. இதில் வந்து முதலியாரில் இருந்து தேவாங்கரில் இருந்து இன்னும் சொல்லக்கூடிய நிறையா வருஷம் சொல்லிட்டு போகலாம். செட்டியார் வகை இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன ஆதரவு இருக்குது? PCR அப்படிங்கிறது ஒரு பஸ்ஸில் போகக்குள்ள பக்கத்தில் இன்னொரு அம்மா வந்து உக்காந்துட்டு போகுது, அவங்க மேலே ஏதோ ஒரு வாடை அடிக்குதுன்ட்டு இவங்க தள்ளி உக்காந்தாங்களா, அதனால் அந்த அம்மா கொண்டு போய் கேஸ் கொடுத்துருச்சான் தீண்டாமை அப்படின்னு சொல்லி. இது தீண்டாமை ஆயிடுமா? ஆக ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உரிமையை அவங்க புறம்பான வழியிலையெல்லாம் பயன்படுத்துறதுக்கு இதெல்லாம் இருக்குது. ஆக இதெல்லாம் இல்லை, நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு பிரச்சனைனா சொல்லுங்கள், நாங்கள் கூட வரோம், இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு இன்னொருத்தரையும் பாதுகாக்கக்கூடிய வகையில் தான் இந்த மாநாடு இருக்கும். இதுக்குண்டான பயன் இருக்கும். அத்தனை சலுகைகளும் அதை நோக்கி தான் இருக்கும். இன்றைக்கி சமுதாய சீரழிவில் வந்து மரபணுவால் மாற்றம் செய்யப்பட்ட ஜெர்சி, சிந்து, இது மாதிரி நிறையா சொல்லலாம் பேர். இது போல் வந்து வெளிநாட்டு மாடுகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. அதனுடைய பால் தான் வந்து இருக்கிற சமுதாயத்தை சார்ந்தவங்களும் வந்து எல்லாம் இங்கே குடிக்கிறாங்க. ஆக இதெல்லாம் இருக்கக்கூடாது, நல்ல நாட்டு மாடுகள் மறுபடியும் உருவாகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். மேற்கொண்டு நல்ல நாட்டு மாடுகள் உருவானா பிற சமுதாயத்தை சார்ந்தவங்களும் நல்லா தான் இருப்பாங்க. மேற்கொண்டு வந்து நல்ல உரங்கள் அப்படின்னா வந்து ரசாயன உரங்கள் எல்லாம் வந்து தவிர்த்து மேற்கொண்டு இயற்கை உரங்கள் உருவாகணும். இந்த மாநாட்டு நிகழ்வில் நாமகிரிப்பேட்டை ஒன்றியத்தில் இருந்து நிறையா பைக் மேற்கொண்டு கார்கள் எல்லாம் வந்து நாளை காலை ஒரு 8 மணிக்கு புறப்படுது. ஆக நாளை காலை 8 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த வாகனத்திற்கு முன்புறம் நம்ம kongu குல செம்மல் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி dheeran chinnamalai அவர்கள் போல் அவர்களின் நினைவாக ஒரு கணமாவது அவருடைய சக்தி அங்கே இருந்து ஊடுருவி செல்லுமாறு குதிரை குதிரை மேல் வந்து dheeran chinnamalai போல் வேடமிட்டு துப்பாக்கி இதெல்லாம் வந்து கொண்டுக்கிட்டு குதிரையில் முன்னால் போகிற மாதிரி, அதன் பின்புறம் புல்லட் பைக்கும் அது பின்புறம் கார்களும் போகிற மாதிரி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆக வந்து சிறப்பாக நடக்கக்கூடிய இந்த மாநாடு ஒரு கோவில் திருவிழாவே. ஆக சிறியவர் முதல் பெரியவர் வரை யாவரும் காலையில் 8 மணிக்கு தொடங்கி சாயந்தரம் 6 மணி வரையும் மிக மிக சிறப்பாக காண கண்கோடி வேண்டும். அதுபோல் வந்து சிறப்பாக நடக்குது. யாவரும் வந்து கலந்துக்கலாம்.